Audio Jungle. Audio Jungle.
என்னை பொறுத்த மட்டிலும் நான் நேரடியாக சொல்லிவிடுகிறேன், அதிகம் பேச்சு கிடையாது. கூட்டணியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். கூட்டணியை பற்றி எத்தனை சீட் என்பதை பற்றி நமது தோழர்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம். அது குறித்து ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லையும் எதுலேயும் போட வேண்டாம். அதை பற்றி பேச வேண்டிய ஆள்கள் நமது அகில இந்திய தலைமை அதனுடைய முடிவு செய்து கொள்ளும். ஆகவே நீங்கள் யாரும் அதை பற்றி கவலை கொள்ளக்கூடாது. சாணக்கியால ரங்கராஜ் பாண்டே என்கிட்ட இன்டர்வியூ எடுத்தாங்க. இன்டர்வியூ எடுத்த உடனே நீங்கள் அகில இந்திய தலைமை சொல்லும், அகில இந்திய தலைமைன்னு சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் தானே தமிழ்நாட்டுடைய தலைவர், நீங்கள் தானே அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய தலைவர் நான் தான். ஆனால் என்னுடைய பொறுப்பு என்பது இங்கே இருக்க பாரதிய ஜனதா தொண்டர்களை பாதுகாப்பது தான் என்னுடைய பிரச்சனை. இன்னைக்கு திமுகவிடமிருந்து அவருடைய எதிரிகளிலிருந்து பாதுகாப்பது என்னுடைய வேலை. சீட்டு என்ன, தொகுதி என்ன என்பது சொல்வதெல்லாம் அது சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய வேலை, அமித்ஷா உள்செயல் வேலை, அவர் பார்த்துக்கிடுவார் அதை. அதனால் தயவுசெய்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் போட்டால் இந்த அரசாங்கம் நம்மளை எப்பொழுதையாவது கைது செய்ய வேண்டும். இப்போ ஃபோனெல்லாம் டேப் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோனெல்லாம் டேப் பண்ணி என் ஃபோன் எல்லாம் டேப் பண்ணிட்டு இருக்கு. யார் யார்கிட்ட பேசுகிறாங்க, என்னென்ன பேசுகிறாங்க, இவங்க ஏதாவது ஒரு என்ன பண்ணலாங்கிற அளவுக்கு இன்றைக்கி திமுக அரசாங்கம் கண்காணிச்சுட்டே இருக்கு. அதனால் நீங்கள் எல்லாருமே ஃபோனை கொஞ்சம், நம்ம ஆட்கள் எல்லாருமே கொஞ்சம் ஃபோனை கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசினாலே ரொம்ப நல்லது. ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கி நம்மளை கண்காணிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி நமது உள்துறை அமைச்சர் அவர்கள் வந்து சென்னையில் வந்து இருந்து கட்சி தேர்தலை நடத்தி, அதன் பிறகு கட்சி தேர்தலை நடத்தி அதன் பிறகு நமது கூட்டணியும் பேசி முடிச்சுட்டு போயிருக்காருன்னா அது என்ன சாதாரண விஷயமா? ஒரே நாளில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிருக்கார். அடுத்தால மாதம் இரண்டு இரண்டு முறை வருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் கூட கேட்டேன், உள்துறை அமைச்சர் நான் கேட்டேன், எனக்கு ஏதாவது அட்வைஸ் இருக்கா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நான் அடிக்கடி வர்றேன், நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் பேசாமல் இருந்தால் போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க உள்துறை அமைச்சர்.